அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து அடங்காத நபரை அடக்கி உங்களுக்கு வசமாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. இதில் வந்து ரெண்டு விதமான ந நபர்கள் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் விழுந்து விழுந்து அவங்கள விரும்புவீங்க, ஆனால் அவங்க வந்து உங்களை லட்சியமே பண்ண மாட்டாங்க. ஒன்று, இது ஒரு டைப்பு. இன்னொரு டைப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லவ் பண்ணிவிட்டு திடீர்னு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அது ப அப்புறம் உங்கள் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, என்ன கெஞ்சினாலும் சரி, உங்களுடைய கோரிக்கைகளுக்கு அவங்க செவி சாய்க்க மாட்டாங்க. இனிமேல் சரி வராது, ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அல்லது உங்கள் உங்கள் எதிர்க்கவே நடமாடின்னு இருப்பாங்க. இந்த மாதிரியான நபரை எப்படி சரி பண்ணுறது? உங்கள் பக்கம் தவறே இருக்காது, ஆனால் தேவையில்லாமல் உங்களை கட் பண்ணி விடணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரியான நபர்களை சரி பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் பார்க்க போகிற, நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள். வெற்றி உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. இந்த பிரச்சனை வந்து கணவன் மனைவியிடையே கூட பல பேர்கிட்ட இருக்குது. கணவனுக்கு அடங்காத மனைவி, மனைவிக்கு அடங்காத கணவன். இவர்களில் பாதிக்கப்பட்ட நபர்கள் இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணுங்கள். இதற்கு உரிய நாள் வீக் டேஸில் எல்லா நாளும் நல்ல நாள் தான். நேரம் காலையில் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பேனாக எடுத்துக்கோங்க. வரைமுறை இருக்குது, நான் எப்படி வரைஞ்சி காமிக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் வரையணும். பிளாக் கலர் பேனா இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. நீங்கள் விரும்பும் அவருடைய பேர், அவங்க அம்மா பேர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அம்மா பேர் தெரியலையே என்ன பண்ணுறதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கேட்குறாங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போட சொல்லுவாங்க ஒவ்வொரு பதிவிலும். முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் கூட கிடைக்கும். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் இதிலே இருக்கட்டும். வரையும் போது பாதியில் எந்திரிச்சு போகிறது, ஃபோனில் பேசுகிறது, வேடிக்கை பார்க்குறது, அப்புறம் எந்திரத்தில் வந்து அடித்து அடித்து எழுதுறது, திருத்தங்கள் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பலன் தராது. ஒரு வாட்டி உக்காந்துட்டிங்கனாக்கா அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு தான் நீங்கள் மறுவேலையாக பார்க்கணும். ஃபோனை கூட நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை வரைமொழியோட ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கிட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இப்படி பதினாறு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க.
இங்கே வந்து மூன்று போடுங்க. இங்கே வந்து ஆறு இரண்டு, இங்கே ஒன்று, இங்கே வந்து ஏழு ஐந்து, இங்கே வந்து மூன்று, இங்கே வந்து ஏழு இரண்டு, இங்கே வந்து ஆறு ஒன்று, இங்கே ஏழு, இங்கே ஏழு நான்கு, இங்கே மறுபடியும் ஏழு, இங்கே வந்து ஒன்பது, மறுபடியும் ஏழு, இங்கே வந்து அஞ்சு, இங்கே வந்து பதினேழு, இங்கே வந்து பதினேழு, இங்கே வந்து எட்டு. சில எண்கள் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூட வரணும், குழப்பிக்காதீங்க. இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வரைங்க. இப்போ இப்போ இந்த இந்த எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போ பேர்கள் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி பா காமிச்சிடறேன் நான். நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இங்கே போடுங்க. நபரின் பெயர், அவங்க ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா எழுதி காமிச்சிடுறேன், ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா ஆங்கிலத்தில் கூட எழுதி காமிச்சிடுறேன் நான், ஹவ்வா அப்படின்னு போடுங்க. உங்கள் பேர் இங்கே போடணும், லெஃப்ட் ஹேண்ட் சைடு உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நீங்கள் மடிச்சுக்கிட்டு டேப்போ கருப்பு நூலோ சுற்றிடுங்க. சுற்றி முடிச்சப்பறம் இதை வந்து ஒரு பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. வீட்டுக்குள்ளே வைக்க முடியும், யாரும் பார்க்க மாட்டாங்க எடுக்க மாட்டாங்கனாக்கா வீட்டுக்குள்ளேயே வைக்கலாம், வெளியே போக வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை வீட்டுக்குள்ளே ரிஸ்க்கு அப்படின்னாக்கா வெளியே போய் நீங்கள் ஏதாவது ஒரு மூணு கிலோ எடை இருக்கிற மாதிரி ஒரு கல் கீழே நீங்கள் வச்சுருங்க. அது வைக்கிற இடமும் யாரும் எடுத்து பார்க்காத இடமா பார்த்து வைங்க. கொஞ்சம் முன்னாடியே பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எந்த இடத்துல வச்சா நமக்கு பிரச்சனை இல்லாமல், அதாவது யாரும் எடுக்காத ஒரு இடமா பார்த்து நீங்கள் வச்சுட்டிங்கனாக்கா தொல்லை இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. ஒரு முறை பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடியது. காலையில் ஏழு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. பாரமான பொருள் கீழே வைக்கிறது வந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் வைக்கலாம். இடத்த பார்த்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக வைக்கலாம். நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம் இந்த வசிய முறை. சில வசிய முறைகள் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு தான் பண்ண முடியும். இது வந்து உங்களுடைய உறவுகளுக்காக நண்பர்களுக்காக கூட பண்ணலாம், ரெண்டு மூணு பேருக்கு கூட பண்ணலாம். அப்படி ஒரு பவர் இதுக்கு இருக்குது, சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. தைரியமாக பண்ணுங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். சேனல்லே இருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.